அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதான் பண்ணுவார். அந்த ரீதியில் செயல்பட்டு டோட்டலாக ஆன்டகனைஸ் பண்ணிட்டார். அவர் ஆன்டகனைஸ் பண்ணது வந்து முஸ்லீம் லீக்கை மாத்திரம் இல்லை, அங்கே காங்கிரஸ் தொண்டர்களை மாத்திரம் கிடையாது, ஆங்கிலேய அதிகாரிகளை கூட டோட்டலாக ஆன்டகனைஸ் ஆன்டகனைஸ் பண்ணுறாரு. அங்கே முஸ்லீம்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க, அவங்க பாகிஸ்தானோட தான் வரணும்னு ஜின்னா சொல்கிற நேரத்தில் அது ஸ்ட்ராங்காக எதிர்க்கவே இல்லை நேரு. அவர் சொல்கிற மாதிரியே அந்த ரெஃபரண்டத்துக்கு அவர் போகவே இல்லை. பல வருஷங்களுக்கு முன்னாடி மா இந்து முன்னணிய மாநில தலைவராக தான்லிங் நாடார் வந்திருந்தாங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னா, மேடையில் பேசுகிறச்சே வந்து, என்னோடய சின்ன வயசில், கன்னியாகுமரி சேர்ந்தவர் அவர், என்னோடய சின்ன வயசில் வந்து ஏதாவது எங்கேயோ சத்தம் கேட்டதுன்னா என்ன சொல்லுவாங்க வீட்டில், சொல்லுவாங்க, ஏலே ஏதோ சத்தம் கேட்குது போய் பாரு அப்படின்னுவாங்க. நாங்கள் போயிட்டு இப்போ பார்த்துட்டு வருவோம். இப்போ என்னடான்னா இங்கே ஏதோ சத்தம் கேட்குதா போகாதடா போகாதடா அப்படின்றாங்க.
கதவை தாப்ப போட்டுருவாங்க.
இந்த பலவீனமான நேச்சர் தான் வந்து மாறணும்.
shree TV நேயர்களுக்கு வணக்கம். நேரு ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த புத்தகத்தை பத்தின திறனாய்வு பல தொடர்களா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கான கான்டாக்ட் பண்ற மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதுல போய் நீங்க தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்துல நம்மளோட சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து இல்ல சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டங்கள்ல காங்கிரஸ் தலைவரா நேரு இருந்தப்ப என்ன மாதிரியான செயல்களை செஞ்சாரு, அது எப்படி நம்மளோட பாரத தேசத்துக்கே ஒருத்தரோட முடிவால, ஒரு தனிப்பட்ட மனிதரோட முடிவுகளால எப்படி ஒரு பாரத தேசமே இன்னைய வரைக்கும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல தொடர்ந்து இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்திய பிரிவினை, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நேரு அவர்கள் எடுத்த ரொம்ப அதிமேதாவித்தனமான பேச்சுக்களாலும் நடவடிக்கைகளாலும் முடிவுகளாலும் எப்படி நம்ம வந்து நம்ம தேசத்துல பல பாகங்களை இழந்தோம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு ஐயா நமக்கு விளக்க போறாங்க. வணக்கங்க ஐயா.
வணக்கங்க. வணக்கம்.
நீங்க அதுல அந்த இதுல குறிப்பிட்டிருக்கீங்க, வடமேற்கு பகுதியை காவு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதே போல சிந்து பகுதியை இணைக்க மறுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இது எதனால இவருக்கு வந்து ஒரு தேசம் அப்படின்னா ஆஹ் ஒரு ஒரு எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன நாட்டுல இருக்கவங்களுக்கு கூட தன்னோட தேசத்தை வந்து விஸ்தாரப்படுத்தணும் அப்படின்றதுதான் ஒரு இதா இருக்கும். அப்படி இருக்கப்ப இருக்கிற தேசத்தை எனக்கு இந்த இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப அவருக்கு எவ்வளவு ஒரு சிற்றறிவோட அவர் வந்து ஒரு இதுல இருந்திருக்காரு அப்படின்றது வந்து நமக்கு இப்ப படிக்கிறப்பே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் எதனால அவர் வந்து இந்த வடமேற்கு பகுதியை காவு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நீங்க போட்டிருக்கீங்க. முதல்ல வடமேற்கு பகுதியை பத்தி பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம சிந்து பகுதியை பத்தி வருவோம். அதை பத்தி கொஞ்சம் விளக்கம்.
சரி சரி, நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரத்தில் புரியும்?
நம்மளோட அறிவை பொறுத்து, அது நமக்கு எவ்வளவு அறிவு இருக்கோ அதை பொறுத்து அது புரியும்.
சட்டுன்னு உங்களுக்கு எவ்வளோ நேரத்தில் புரியும்?
ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி.
சிலருக்கு நம்ம சொன்ன உடனே புரியும், சிலருக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து புரியலாமா என்னவோ, ரெண்டு செகண்ட் கழித்து புரியலாமா என்னவோ, ரெண்டு நிமிஷம் கழித்து புரியலாமா என்னவோ, சிலருக்கு ரெண்டு மணி நேரம் கழித்து புரியலாமா என்னவோ, என்னவோ பேசுனாங்க போல் இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம். சிலருக்கு ரெண்டு நாள் கழித்து கூட புரியலாம், புரியவே புரியாது.
சிலருக்கு புரியவே புரியாது.
அந்த கேட்டகரியில் வந்தவர் தான் நம்ம நேரு. அவர் தனக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது.
அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவுத்தன்மையை அவருக்கு கொடுக்கவே இல்லை கடவுள். அது கடவுள்கிட்ட தான் நம்ம கோவப்படணும். அதனால் அவர் எடுத்த முடிவுகள்லாம் வந்து தான் தோன்றி தண்டமாகவே இருந்தது. தன்னை அதிமேதாவியை அவர் கற்பனை பண்ணிக்கிட்டார். முஸ்லீம்கள்லாம் அவர் சொல்கிறத கேட்பாங்கன்னு நினச்சார். முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் லீக் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, தான் சொல்கிறத தான் கேட்பாங்கன்ற கற்பனை அவருக்கு இருந்தது. இந்த வடமேற்கு பகுதின்னு சொல்கிற நேரத்தில் கான் சகோதரர்கள் தான் அங்கே இருந்தாங்க. கான் சகோதரர்கள் நம்ம சொன்னோன்னா கான் அப்துல் ஜஃபார் கான் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் கான் அப்துல் காஃபர் கான் அப்படின்ட்டு. கான் அப்துல் கஃபர் கானை தான் நம்ம எல்லை காந்தின்னு சொல்லுவோம். பாரத ரத்னா பட்டம் கூட கொடுத்தாங்க அவருக்கு, காந்தியன் அவர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு முஸ்லீம்கள் பாரத நாட்டோடு தான் இருக்கணும்னு போராடுறாங்க. கடைசி வரைக்கும் போராடுறாங்க. ஆனால் முடியல, ஒரு கட்டத்தில் முடியல. ஏன்னா முடியாது போனது காரணம் என்னென்னா, அவங்க முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு லீக் கிட்ட இருந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த அந்த ப்ராப்ளத்தை தவிர நேரு கொடுத்த குடைச்சல் வேறு ஒரு குடைச்சலாக இருந்தது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே போய் முஸ்லீம் லீக்கை அட்டாக் பண்ணி பேசுவார். அங்கே இருக்கிற லோக்கல் காங்கிரஸ்காரங்கள்லாம் வந்து சில விஷயங்கள் எடுத்து சொன்னால் கேட்க மாட்டார். அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதான் பண்ணுவார். அந்த ரீதியில் செயல்பட்டு டோட்டலாக ஆன்டகனைஸ் பண்ணிட்டார். அவர் ஆன்டகனைஸ் பண்ணது வந்து முஸ்லீம் லீக்கை மாத்திரம் இல்லை, அங்கே காங்கிரஸ் தொண்டர்களை மாத்திரம் கிடையாது, ஆங்கிலேய அதிகாரிகளை கூட டோட்டலாக ஆன்டகனைஸ் ஆன்டகனைஸ் பண்ணுறாரு. நான் சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணும், நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்கலன்னா நான் நடக்கிற விதமே வேறன்னு சொல்லுவார் அவர். இந்த மாதிரிலாம் செயல்பட்டு அப்படியே அதை டீம் அப் பண்ண விட்டுறாருங்க. அந்த ஆங்கிலேய கவர்னராக இருக்கக்கூடிய அந்த ஒலாஃப் கரோன்றவன் என்ன பண்ணுறான், மற்ற அதிகாரிகள்லாம் ஆங்கில அதிகாரிகள்லாம் மொத்தமாக வந்து முஸ்லீம்கள் கூட சேர்ந்துடுறாங்க. அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த கான் அப்துல்
காஃபர்
ஜஃபார் கான், காஃபர் கான்ன்றது தான் ஃப்ரண்டியர் காந்தி.
இல்லைங்க.
அதில் அவருடைய சகோதரர் எல்டர் பிரதர் தான் எல்டர் பிரதர் தான் வந்து ஜாஃபர் கான் பேர் அவருக்கு. அவர் தான் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் அங்கே இருக்கார். பிரதம மந்திரி அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் கான் சாஹிப்னு அவரை சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ஒரு கட்டத்தில் ஒன்றுமே பண்ண முடியாமல் நிலைமை வந்துடுது. ஒரு கட்டத்தில் இவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, லோக்கல் முஸ்லீம்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்றது ஒரு வாக்கெடுப்பு நடத்திருக்கணும். அவங்க பாரதத்தோடு இணையறதுக்கு ரெடியாக இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. அதை தவிர்க்கணுன்ற மாதிரி ஜின்னா நினைக்கிறான்.
ஏன்னா நீங்க ஏற்கனவே முன்னாடி பதிவிட்டு இருக்கீங்க, முஸ்லீம் லீக்கிற்கு முஸ்லீம்களே ஓட்டு பெரிய அளவில் போடல, ஏன்னா அப்ப எல்லாரும் தேசியவாத முஸ்லீம்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னு போட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க, எழுதியிருக்கீங்க அந்த புத்தகத்துல.
போடலை போடலை தேசியவாதம் நிறைய பேர் இருந்தாங்க. ஆரம்பத்திலிருந்தே ஜின்னாவுக்கு வந்து அந்த வடமேற்கு பகுதி தான் கண் இருந்தது. அதுதான் பாகிஸ்தான் என்ற கற்பனை அவருக்கு இருந்தது. முன்னாள் பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் அந்த கிழக்கு வங்க விஷயமும் வந்தது அப்படி சொல்லியிருக்கோம். இப்போது இந்த பகுதியில் என்ன இருந்ததுன்னா, அங்கே வாக்கெடுப்பு நடத்த தேவையில்லை, அங்கே முஸ்லீம்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க, அவங்க பாகிஸ்தானோட தான் வரணும்னு ஜின்னா சொல்கிற நேரத்தில் அதை ஸ்ட்ராங்காக எதிர்க்கவே இல்லை நேரு. அவர் சொல்கிற மாதிரியே அந்த ரெஃபரண்டத்துக்கு அவர் போகவே இல்லை. இது ஒரு முக்கியமான காரணம் காவு கொடுக்கறதுக்கு.
என்ன ஆயிடுதுன்னா, பட்டேல் போன்ற ஆட்கள்லாம் இருந்தாங்க. பட்டேலுக்கு சப்போர்ட் இல்லை. சப்போர்ட் இல்லைன்னு யார்கிட்ட இல்லை? காந்தி கிட்ட இருந்து சப்போர்ட் கிடையாது. நேருவும் அந்த சோஷியலிஸ்ட் குரூப் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள மீறி எந்த காரியங்களும் அவரால் பண்ண முடியல.
ஐயா குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். பொதுவாக நம்ம நம்மளோட அந்த வரலாறு நெடுக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயம்னாலும் வெள்ளைக்காரனையே வந்து அகிம்சையில உட்கார்ந்து உண்ணாவிரதத்துல உட்கார்ந்து வளைந்து கொடுக்க செய்தவர் நம்ம காந்தி ஐயா அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படி இருக்கிறப்போ அவர் டிசைட் பண்ணி உட்கார வச்சவர் தான் நேரு. அப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை பத்தி காந்தி அவர்களோட பார்வை என்னவா இருந்தது? எப்படி இங்க இருக்கிற முஸ்லிம்கள் பிரிஞ்சு போகலாம், அந்த இடத்த கொடுக்கலாம் அப்படின்றதுல இந்த வடமேற்கு மாகாணங்கள்ல இவரோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு, காந்தி அவர்களோட ஸ்டாண்ட்?
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, காந்தி என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து அண்ணன் தம்பி சண்டை தான், அது ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சரியாயிடும், இன்றைக்கி பிரிஞ்சு போகணும்னு நினச்சா கூட மறுபடியும் சேர்ந்து வந்துடுவாங்க, அந்த மாதிரி எண்ணத்தோடு தான் அவர் முஸ்லீம் ப்ராப்ளத்தை அணுகிறாரு. வேறு விதமாக பார்க்கவே இல்லை. இந்த பிரிவினைன்றது வந்து துரதிருஷ்டவசமாக தற்காலிகமாக நடக்கக்கூடிய செயல், அது பர்மனெண்ட்டாக அப்படி இருக்காது, ஒரு காலத்தில் எல்லாம் இணைஞ்சிடுவாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அது இணையணும்னு நினைக்கிறது நாம தான் நினைக்கிறோம், அகண்ட பாரதம் வேணும்னு நினைக்கிறது நாம தான் நினைக்கிறோம். ஆனால் அது சம்மந்தமாக பண்ண வேண்டிய காரியங்கள் எதுவுமே நல்லா எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணவே இல்லை அவங்க. அதுதான் பிரச்சனை.
ம்.
அந்த ரீதியாக வந்து வடமேற்கு பகுதி நம்ம விட்டு டோட்டலாக போயிடுச்சு.
அடுத்ததா சிந்து பத்தி சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுல குறிப்பா ஒண்ணு சொல்லியிருக்கீங்க, சிந்து இன்றி ஹிந்து இல்லை அப்படின்னு இருக்கீங்க. அந்த ஒரு இதுல அது எதுக்காக, எந்த டேர்ம்ல அதை வந்து நீங்க அந்த டெர்மினாலஜில நீங்க அதை சொல்றீங்க?
இப்போது நம்ம அன்றாடம் பூஜை, எந்த பூஜை நடத்தினாலும் சரி, அதில் வந்து இந்த கலச பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க.
ம்.
பண்ணுற நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நதிகளெல்லாம் நம்மளுடைய புனித நதிகளெல்லாம் நினைவு நினைவில் கொண்டு வந்து அது பண்ணுவாங்க. கங்காச்ச யமுனாச்சைவ நர்மதே சிந்து கா நர்மதே கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குருன்ற அந்த ஸ்லோகத்தை சொல்லுவாங்க. அதில் சிந்துன்ற நதியே அதில் வந்துடுது. சிந்துன்றதை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த ரொம்ப புனிதமான நதி இது. அந்த மாதிரி சப்த நதிகள் இருக்கு இல்லையா, அந்த நதிகளில் முக்கியமான நதி அந்த சிந்து நதி. அந்த ரீதியில் புராண காலத்திலிருந்தே அதனுடைய முக்கியத்துவம் வந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா தசரதன் காலத்தில் சிந்து பிரதேசம் வந்து தசரதனால் உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த பகுதியை உருவாக்கி பின்னால் வந்து ராமர் வந்து த ப பகுதி கொடுத்து அதை பார்த்துக்கணுன்ற மாதிரி சொல்கிறாப்புல.
பரதனுக்கு அந்த பகுதியை கொடுக்குறாரு.
அந்த ரீதியாக தொடர்ந்து வந்து நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மொஹஞ்சதாரோ அகழ்வாராய்ச்சி செலுத்த பார்த்தோம்னா அந்த சிந்து சமவெளி நாகரிகம் பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க.
ம்.
அந்த நதின்றது பார்த்திங்கன்னா இந்த ஜிட்பால் கில்ஜிட் பால்டிஸ்தான் மேற்கு பஞ்சாப் இப்போ பாகிஸ்தானில் இருக்குது, கராச்சி துறைமுகம் வரையும் போகிறது. சிந்து சாகர் அரபிக்கடலுக்கு முந்தின முந்தைய பேர் வந்து சிந்து சாகர் தான். இந்த பேர் வந்து கங்கா சாகர் பேர். இப்போ நம்ம வங்காள விரிகுடான்னு சொல்கிறதுக்கு கங்கா சாகர் தான் பேர் இதுக்கு. இந்த பக்கம் சிந்து சாகர் பேர். அந்த மூவாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதி அப்படி போயிட்டு அந்த நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி வந்துருக்கக்கூடிய பிரதேசங்கள் தான் இது.
இங்கே பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த சிந்துன்றதுலேருந்து தான் ஹிந்துன்ற வார்த்தையே வந்திருக்கலான்ற ஒரு
ஹிந்து இந்த இண்டஸ் ரிவர் அப்படின்னு சொன்னா இந்தியான்ற பேரே வந்தது, இந்துன்றதெல்லாம் வருது அப்படின்னு.
அப்படி வந்ததுன்ற மாதிரி இருக்குது. பாரசீகர்கள்லாம் கூட இதை குறிப்பிடுறச்ச வந்து சப்த சிந்துன்ற மாதிரி தான் குறிப்பிடுறாங்க. சப்த நதிகள் கொண்ட பகுதி என்ற மாதிரி தான் குறிப்பிடுறாங்க. சப்த ஹிந்துன்னு சொல்லுவாங்க அவங்க.
ம் அந்த சா அவங்களுக்கு கொஞ்சம் வராது,
ச ச வர வராது, அதனால் வந்தது. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஒரு காலகட்டத்தில் அங்கே பௌத்த மதம் டாமினேஷ் டாமினேஷன் இருந்தது. இந்த அகிம்சை தாக்கம் அதெல்லாம் என்ன ஆச்சுன்னா பாதுகாப்பு திறன்களை
அதுவே அவங்களை கொஞ்சம் பலவீனமாக்கிடுது.
பலவீனமாக்கிடுத்து அதுக்காக ப்ரொடெக்டிவ் இதெல்லாம் எடுக்க எடுக்காமே இருந்துட்டாங்க அவங்க. அதனாலேயே வந்து இன்றைக்கி அந்த அந்த காலகட்டத்தில் அதுக்கப்புறம் கூட நிறைய காலகட்டம் நிறைய காலம் வரைக்கும் கூட அங்கே நிறைய புத்த மத சங்கங்கள்லாம் இருந்தது, புத்த துறவிகள்லாம் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. ஆனால் இந்த அகிம்சைன்ற கோட்பாடு காரணமாக கொஞ்சம் பலவீனம்லாம் வர்றதுக்கு ஆரம்பிச்சுது. இங்கே கிபி அறுநூற்றி முப்பத்தெட்டுலேருந்து கிபி எழுநூற்றி பதினோரு வரைக்கும் பதினோ பதினஞ்சு முறை வந்து படையெடுப்பு நடந்திருக்கு. கடல் வழியாக நிலம் வழியாக நடந்திருக்கு, எல்லாத்தையும் முறியடிச்சாங்க. ஆனால் எழுநூற்றி பன்னெண்டில் வந்து ஒரு ஒரு படையெடுப்பு நடக்குது. முகமது பின் காசிம் என்ற வந்து எழுநூற்றி பன்னெண்டில் வந்து படையெடுத்து அங்கே லோக்கலாக இருக்கக்கூடிய இந்த சிந்து மன்னனை வந்து தோக்கடிச்சிடுறான். அப்புறம் அட்டுழியம் பண்ணுறான் அவன். என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கக்கூடிய செல்வத்தெல்லாம் கொள்ளையடித்து ஊருக்கு அனுப்பிச்சிடுறது, இந்த காரியங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் என்ன பண்ணுறான்னா பெண்களெல்லாம் அடிமைகளாக்கி அனுப்பி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறான்.
பெண்கள் எல்லாம் அடிமைகளா எடுத்துட்டு போய்
அப்புறம் என்ன பண்ணுறான்னா அந்த சிந்து ராஜா இருக்கான் இல்லையா, அந்த ராஜாவுடைய ரெண்டு மகள்கள், அந்த ரெண்டு மகள்கள் என்ன பண்ணுறான்னா இதை வந்து நம்ம காலிஃபாக்கு இதாக கொடுக்குறான், கிஃப்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரையும் வந்து காலிஃபாவுடைய அந்த மரத்து அந்த புறத்துக்கு அனுப்பி வைக்கிறான் அவன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்குள்ளே அவங்க அவங்க அப்பாவையும் கொன்னுடுறான். அந்த சிந்து ராஜா இருக்கான் இல்லையா, அந்த சிந்து ராஜாவையும் கொன்னுடுறான் அவன். கொன்ன உடனே அவங்க அப்பாவை கொன்னதுக்காக பழி வாங்குறதுக்காக அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் ஒன்றும் உனக்கு உனக்கு ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக வரல, அங்கே ஏற்கனவே வந்து எங்களை அவன் யூஸ் பண்ணிட்டு தான் இங்கே அனுப்பியிருக்கான்ற மாதிரி அவன் மேலே பழி போட்ட உடனே அவனுக்கு காலிஃபாவுக்கு கோவம் வந்துடுது. இந்த சிந்து இந்த காசிமை முகமது பின் காசிமை வந்து அந்த எருமத்தோலில் கட்டி நல்லா தைச்சி அவனை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அரேபியா கொண்டு வந்துடுறாங்க, இப்போ கொண்டு வாங்க சொல்லிடுறான். வழியிலேயும் செத்து போகிறான். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிடுறாங்க, இதனால் வந்து இவங்க ரெண்டு பேர் போய் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து செவுரு ஒன்று கட்டி அவங்கள செவத்துக்குள்ளேயே வச்சு புதைச்சிடுறான், உயிரோட புதைச்சிடுறான்.
உயிரோட புதைச்சிடும்.
இதெல்லாம் நடக்குது. இப்படியெல்லாம் உயிர் தானம்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இதை பற்றி நம்ம த சிந்த் ஸ்டோரின்னு சொல்லிட்டு கேஆர் மல்கானி எழுதியிருக்காரு. கேஆர் மல்கானி பல நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அதில் வந்து அதுக்கு ஒரு முன்னுரை மாதிரி ராம் ஜெத்மலானி எழுதியிருக்காரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் குறிப்பிடக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ராஜாக்கள்லாம் இருக்காங்களே, பக்கத்து சிற்றரசர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நமக்கு என்னன்னு இருக்காங்க, நம்ம
நமக்கு என்னன்னு இருக்காங்க. அதுக்கு ஒரு வார்த்தை கூட நீங்க ரொம்ப அழகா யூஸ் பண்ணியிருந்தீங்க. சமாதானம் என்னும் பலவீனத்தால், அகிம்சை என்னும் சித்தாந்தத்தால்.
ஆமாம்
அக்கம் பக்கத்துல சண்டை போட்டுட்டு இருந்தா கூட நமக்கு என்ன அப்படின்னு இருந்ததோட விளைவு நம்ம ஒருங்கிணைஞ்சு நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு இருந்தா பெரிய சேதாரத்தை தவிர்த்திருக்கலாம்.
நமக்கு என்ன, நமக்கு இல்லையே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஆமாம், நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து வந்ததுன்னா தான் நம்ம யோசிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம்.
பக்கத்து வீட்டுல தீ பிடிக்குதுன்னா நமக்கு என்ன இருந்தோம்னா அடுத்து நமக்கும் தீ பிடிக்குன்ற அறிவு நம்ம மக்களுக்கு அது ரொம்ப கம்மியா இருந்தது.
ஆமாம், இதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறதே இல்லை.
அதுக்கு காரணம் நடுவுல இடையில வந்து இந்த சித்தாந்தங்கள், இந்த பௌத்த மத கோட்பாடு எடுக்கிறது, அந்த அகிம்சையை ஃபாலோ பண்றது.
பௌத்த மதம் கோட்பாடுகள், அகிம்சை பண்ணுறது.
ஏன்னா நம்மளோட பாரத தேசத்தோட கலாச்சாரமே வந்து போர்க்குடிகள், நம்மளை வந்து அவ்வளோ சீக்கிரம் இதுலயுமே கூட பாருங்க, அறுநூத்தி முப்பத்தெட்டுல இருந்து எழுநூத்தி பதினொன்னு வரைக்கும் அத்தனை படையெடுப்புகளையும் முறியடிச்சு அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்மா, திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
அப்படி இருந்தவங்க அடுத்த அடுத்த இதுல வந்து அவங்களோடது மறக்கடிக்கப்பட்டு, ஏன்னா அதுதானே படையெடுப்புகளோட மிகப்பெரிய தாக்கமே நம்மகிட்ட அதுதானே, நம்ம யாருங்கிற அடையாளத்தை நம்மகிட்ட அழிச்சிடுறாங்க. ஸோ நம்மளோட போர்க்கலைகள்ல இருந்து நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, நம்மளோட வரலாறு எல்லாத்தையுமே அழிச்சிடுறதுனால நம்மளோட மக்களுக்கு என்ன நடக்குது, நம்ம அந்த ஒன்று கூடி நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் எப்பேற்பட்ட போர்க்குடிகள் அப்படின்றத தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே இங்க விஷயங்கள் நிறைய மாறும்.
அப்படியே மாறும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கூட நிலைமை பெருசாக வந்து யோசிக்கிறதே இல்லை. நாம் என்ன நினைக்கிறோன்னா, வந்து அந்த அந்த பக்கத்து வீட்டில் ஒரு சிவாஜி இருக்கணும், நம்மளை பாதுகாக்கணும். இந்த பக்கத்து வீட்டில் ஒரு விவேகானந்தர் இருக்கணும், அந்த விவேகானந்தர் இருக்கணும்.
யாரோ ஒருத்தரா இருக்கணும் அந்த தியாகி, யாரோ ஒருத்தனா இருக்கணும் அந்த வீரன்.
நம்ம வீட்டிலேருந்து யாரும் வந்துடக்கூடாது.
நம்ம வீட்டுல இருந்து யாரும் அந்த இது இருந்துடக்கூடாது.
இதே
நம்ம வீட்டு பிள்ளை பத்திரமா பாதுகாப்பா போயிட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு சம்பாரிச்சிட்டு வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட மைண்ட் செட்டா இருக்கு.
ஆமாம், இது வந்து இது இந்த மனப்பான்மை மாற வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்திலேயும் அது மாற வேண்டியிருக்கு. பல வருஷங்களுக்கு முன்னாடி மா இந்து முன்னணியுடைய மாநில தலைவராக தாணுலிங்க நாடார் அவர்கள் இருந்தாங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னா, மேடையில் பேசுகிறச்சே வந்து, என்னோடய சின்ன வயசில், கன்னியாகுமரி சேர்ந்தவர் அவர், என்னோடய சின்ன வயசில் வந்து ஏதாவது எங்கேயோ சத்தம் கேட்டதுன்னா என்ன சொல்லுவாங்க வீட்டில், சொல்லுவாங்க, ஏலே ஏதோ சத்தம் கேட்குது போய் பாரு அப்படின்னுவாங்க. நாங்கள் போயிட்டு இப்போ பார்த்துட்டு வருவோம். இப்போ என்னடான்னா அங்கே ஏதோ சத்தம் கேட்குதா, போகாதடா போகாதடா அப்படின்றாங்க.
கதவை தாப்ப போட்டுருவாங்க.
இந்த பலவீனமான நேச்சர் தான் வந்து மாறணும்.
கண்டிப்பா.
மாறலைன்னா வந்து இந்த ப்ராப்ளம் நிரந்தரமாக தீராது, நிரந்தரமாக தீரவே தீராது.
கஷ்டம்.